அப்பா, தம்பி, அண்ணன், தங்கச்சி இப்படிலாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுக்குறவன் பந்த பாசம் உள்ளவன். கடவுள் மட்டும்தான் கொடுத்ததை திரும்பி கேட்க மாட்டார். கொடுத்ததை ஏழைகளுக்கு அளிப்பவன் மகான். மரியாதைக்காக கொடுத்ததை வாங்குறான் பார்த்தீங்களா, அவன் மதிக்கிறவன். ஒரு பொருளை கொடுத்துட்டான்னு வச்சுங்களேன், அதை மறந்துட்டான், அவன் பெரிய வள்ளல். ஓம் சாய்ராம். கடவுள் மட்டும்தான் கொடுத்ததை திரும்பி கேட்க மாட்டார். கொடுத்ததை திரும்பி கேட்கவே மாட்டார் கடவுள். கொடுத்ததை நினைப்பவன் மனிதன். நான் ஒருத்தருக்கு ஏதாவது கொடுக்குறேன்னு வச்சுங்களேன், அதை நினைச்சுக்கிட்டே இருப்பேன். நான் கொடுத்துட்டேன்னா அவனுக்கு அதை கொடுத்துருக்கேன் அப்படின்னு நினைச்சிட்டே இருப்பேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி மனப்பான்மையில இருக்கிறவன் மனுஷன். கொடுத்ததை மறந்தவன் வள்ளல். ஒரு பொருளை கொடுத்துட்டான்னு வச்சுங்களேன், அதை மறந்துட்டான், அவன் பெரிய வள்ளல் அப்படின்னு சொல்லுவான். கொடுத்ததை கேட்பவன் கடங்காரன். நான் அவனுக்கு கொடுத்துருக்கேன், திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்கேன்னா நான் கடங்காரன். கொடுத்ததை அந்த சூழலில் சொல்பவன் சுயநலவாதி. நான் கொடுத்துருக்கேன்னு வச்சுங்களேன், அந்த கொடுத்ததை ஏதோ ஒரு சூழ்நிலையில சொல்லி காட்டுறேன் பார்த்தீங்களா, அது சுயநலவாதி. கொடுத்ததை ஞாபகப்படுத்தவன், கொடுத்ததை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்க பார்த்தீங்களா, அவன் வஞ்சகன். கொடுத்ததை வேண்டாம் என்பவன் பரந்த உள்ளம் உள்ளவன். வேண்டாமா நீ வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்றான் பார்த்தீங்களா, அவன் பரந்த உள்ளமுடையவன். கொடுத்ததை வாங்காதவன், நான் கொடுத்துட்டேன்பா திருப்பி எனக்கு வேண்டாம், கொடுத்தது கொடுத்தது தான், திருப்பி நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்றான் பார்த்தீங்களா, அவன் தன்மானம் உள்ளவன். கொடுத்ததை பெருந்தன்மையாக கருதுபவன் வறியவன். நான் கொடுத்துருக்கிறேன்ப்பா அவன், நான் கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறான் பார்த்தீங்களா, அவன் வறியவன். கொடுத்ததை மரியாதைக்காக வாங்குபவன் மதிப்பவன். மரியாதைக்காக கொடுத்ததை வாங்குறான் பார்த்தீங்களா, அவன் மதிக்கிறவன். கொடுத்ததை பிறருக்கு உபயோகப்படுத்தான் பார்த்தீங்களா, அவன் தன்னலமே இல்லாதவன். வாங்கிட்டு வந்து மற்றவங்களுக்காக கொடுக்குறான் பார்த்தீங்களா, அவன் வந்து தன்னலமே இல்லாதவன். கொடுத்ததை தானம் செய்பவன் கருணை மட மனமுடையவன். அவன் தான் கர்ணன். கொடுத்ததை தானம் செய்பவன் தன்மானமுடையவன். கொடுத்ததை இறைவன் அளித்தது என்பவன் ஞானி. எல்லாமே இறைவன் கொடுத்தது தானே, இறைவன் என்ன கொடுக்குறான், நான் உங்களுக்கு கொடுக்குறேன், இன்னொருத்தர் கொடுக்குறேன் அப்படின்னா கொடுத்தது இறைவன் தான் கொடுத்தான் அப்படின்னு யார் நினைக்கிறானோ அவன் ஞானி அப்படிங்கிறார். கொடுத்ததை இடமறிந்து பயன்படுத்துபவன் அறிவாளி. கொடுத்ததை இடமறிந்து பயன்படுத்துபவன் அறிவாளி. தக்க சமயத்துல அதை வாங்கி எங்க உபயோகப்படுத்தணுமோ அங்க உபயோகப்படுத்தலாம் பார்த்தீங்களா, அவன் அறிவாளி. கொடுத்ததை தக்க நேரத்தில் உபயோகிப்பவன் புத்திசாலி. எந்த நேரத்துல அதை உபயோகப்படுத்தணுமோ அவன் தான் புத்திசாலி அப்படிங்கிறார். கொடுத்ததை பாவ காரியத்தில் ஈடுபடுத்தலாம் பார்த்தீங்களா, அவன் துரோகி அப்படிங்கிறான். கொடுத்ததை தெய்வ காரியத்தில் ஈடு ஈடுபடுத்துபவன் பக்தன் அப்படின்னு சொல்றாங்க. கொடுத்ததை கொடுத்தவனுக்கே கொடுப்பவன் கணக்கன். நான் கொடுத்தேன் திருப்பி அவனுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா அவன் கணக்கு கணக்கு போடுறவன், கணக்கறிந்து கொடுக்கிறவன். கொடுத்ததை ஏழைகளுக்கு அளிப்பவன் மகான்.
ஏழைங்களுக்கே கொடுக்கணும்னு வச்சுக்கலாம், மகான்னு சொல்றோம். கொடுத்ததை உறவுகளுக்கு அளிப்பவன் பந்த பாசம் உள்ளவன். அப்பா, தம்பி, அண்ணன், தங்கச்சி இப்படிலாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுக்குறவன் பந்த பாசம் உள்ளவன். கொடுத்ததை உலக நலனுக்கே கொடுப்பவன், கொடுத்ததை எல்லாம் உலக நலனுக்கே செலவிடுவன் புனிதன். இப்ப நீங்க அன்னதானத்துக்கு கொடுக்குறீங்க, அதை உலகத்துக்கே கொடுத்துறான்னு வச்சுங்களேன், அவன் புனிதமானவன் அப்படின்னு சொல்றாங்க பெரியவங்க. ஸோ நம்ம எல்லாமே வாங்குறது தான், வாங்கி திருப்பி கொடுக்கணும். கண்ணாடி மாதிரி ரிஃப்ளெக்ட் பண்ணணும். இது ரிஃப்ளெக்ட் பண்ணோம்னா இப்போ சம்பளம் சம்பாதிக்கிறோம், இறைவன் கொடுத்தது, நம்ம உழைக்கிறோம், பட் இறைவன் கொடுத்தது அப்படின்னு நினைச்சு நம்ம வந்து நம்ம தேவைக்கு போக மீதிய இந்த உலக நலனுக்காக செலவிட்டோம்னா புனிதன் அப்படின்னு நம்ம போற்றப்படுவோம் அப்படின்னு சொல்றாங்க பெரியவங்க. ஆக கொடுத்ததை எப்படியெல்லாம் செலவு பண்றாங்க பார்த்தீங்களா, இது எப்படியெல்லாம் எந்தெந்த வகையில பண்றாங்கன்னு நம்ம பார்த்துருக்கோம். ஆக கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தனுக்காக கொடுத்தான், இந்த ஊருக்காக கொடுத்தான் அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த ஊருக்கே கொடுத்தவன் புனிதன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க பெரியவங்க. நம்ம என்னவா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். கண்டிப்பா நல்ல முடிவு நம்ம எடுக்கணும். ஓம் சாய்.